ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUCCED T N P S C-லேருந்து. தமிழ் வந்து எங்கேருந்து படிக்கிறது அப்படின்னு தெரில அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும், எங்கேருந்து படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரில, கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா தமிழ் பேசிக்ஸ் வந்து நம்ம இலக்கணத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ நம்ம பேசிக்ஸ் படிக்கணும் அப்படின்னா நம்ம எங்கேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்ஸ் வந்து படிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்கூல் புக் வந்து பேசிக்ஸ் என்ன மேம் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்தில் இருக்க இலக்கணத்தை எல்லாமே படித்து முடிச்சிருக்கணும். ஏன்னா நமக்கு பேசிக்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இலக்கணத்தில் கேட்குற கேள்விகளுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும். இப்போ சிக்ஸ்த்தில் என்ன பண்ணுறீங்கன்னா இலக்கணம் ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நாலு வகை சொற்கள் இருக்குது அப்படின்னா இது சிக்ஸ்த்து தேர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கும். நாலு வகை சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது நாலு வகை சொற்கள்னா பெயர்ச்சொல் இருக்குது, வினைச்சொல் இருக்குது, இடைச்சொல் இருக்குது, உரிச்சொல் இருக்குது. ஓகே, அவ்வளோதான். அடுத்தது அதில் பெயர் சொல்ல எத்தனை வகை இருக்குது? அப்போ பெயர் சொல்ல வந்து ஆறு வகை இருக்குது. என்னென்ன இருக்குது? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அது இல்லாமல் பெயர் சொல்ல இன்னும் என்னென்ன இருக்குன்னா இடிகுறி பெயர் இருக்குது, காரண பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும் சிக்ஸ்த்தில். அப்புறம் இலக்கணம், இயல்பு நவிற்சி அணினா என்ன, அணி நிறையா இருக்குது, அதில் ஒன்று ஒன்றா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படித்து வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு பேஜ் தான் வந்து வரும். நீங்கள் தொலாவி தொலாவி படிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நோட்ஸ் இந்த மாதிரி ஷார்ட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு டேர்ம் டூவில் பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கும். இணை எழுத்துக்களுக்கு இன்னொரு பேர் வந்து நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அது இணை எழுத்துக்கள்னால் அந்த ஒலிக்கிற சவுண்டு, அதுக்கப்புறம் பிறக்கும் இடம், இதை வச்சு தான் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஒற்றுமை வந்து இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இணை எழுத்துக்கள் சொல்லி சொல்கிறோம். இணை எழுத்துக்கள்னால் என்னென்ன? உயிரெழுத்துக்கள் இருக்கும், மெய் எழுத்துக்கள் இருக்கும், அதுக்கப்புறம் இடையினம், ஆயுத எழுத்து, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அங்கே இருக்க கூற்று காரணம். இந்த மாதிரி நம்ம பேசிக்ஸில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக ஆகிட்டோம் அப்படின்னாலே ஈஸியாக வந்து நம்ம மார்க் போட்டுடலாம். அடுத்தது மயங்கொலிகள். மயங்கொலிகள் இருக்கும். மயங்கொலிகளுக்கு ஷார்ட்கட் போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா படித்து வச்சுக்கோங்க. நான் இலக்கணம் எல்லாமே என்னோட இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது, ஹார்ட் ஒர்க் டிஎன்பிசின்னு சொல்லிட்டு, அதில் பாருங்கள். இலக்கணம் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன், ப்ரீவியஸ் கொஷின் ஷேர் பண்ணியிருப்பேன். ப்ரீவியஸ் கொஷினுக்கும் சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், மயங்கொலிகள்லாம் ஈஸியான ஷார்ட்கட். ஒரு நிமிஷத்தில் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி நோட்ஸ் எடுத்து இந்த மாதிரி எழுதி வச்சிங்கன்னா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து இதை நம்ம வந்து படிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? எவ்வளோ நேரம் ஆக போகுது நமக்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஆனால் லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணும்போது சிக்ஸ்த்து டு எயித் இலக்கணத்தை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் இருந்தாலே போதும். நாங்கள் நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஈஸியாக ரிவிஷன் பண்ணிடலாம். பாருங்கள், சுட்டெழுத்துக்கள், மின்னெழுத்துக்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி நோட்ஸ் தான். எத்தனை பேஜ் வரப்போகுது? சிக்ஸ்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ஏழு இருக்குது அப்படின்னா எட்டு ஏழுக்கு எட்டு பேஜ், அவ்வளோதான்.
இப்போ சிக்ஸ்த்து முடிஞ்சிருச்சா, டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி டக்குன்னு எழுதி வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு ரிவிஷன் அப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து செவன்த், அதே மாதிரி செவன்த்து அப்படி தான். என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள், அதுக்கப்புறம் தமிழ் எழுத்து எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்குது, அதில் வன் தொடர், மென் தொடர், எதிர்த்தொடர், அதுக்கப்புறம் முற்றியலுகரம்னா என்ன, அதுக்கப்புறம் குற்றியலுகரம்னா என்ன, ஓகேங்களா, அது எப்படி வந்து ஒழுக்கும், அப்புறம் குறுக்கங்கள், ஐகார குறுக்கம் இருக்குது, ஐகா ஔகார குறுக்கம் இருக்குது, மகர குறுக்கம் இருக்குது, அப்புறம் வழக்கில் என்னென்ன இருக்குது, இயல்பு வழக்கு, இலக்கணம் முடியது, இலக்கண போலி, மருபுன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்போ இலக்கண போலின்னு என்ன, இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்க படிக்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக ரி ரிவைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதெல்லாமே சேனலில் வந்து நான் போட்டிருக்க இலக்கணம் எல்லாமே நடத்தியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம நோட்ஸ் எடுத்து வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம எக்ஸாம் அப்போ ரீகால் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். செவன்த் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஒரு இருபது பேஜ் தான் நான் நோட்ஸ் எடுத்தேன். இருபது பேஜ் நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா சரி ஓகே நோட் எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன அப்படின்னு ஸ்கேன் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அதனால் சிக்ஸ்த்து படிக்கிறீங்க, செவன்த்து படிக்கிறீங்க, எயித்து இலக்கணம் படிக்கிறீங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நைன்த்து டென்த் டென்த்து வரைக்கும் படிச்சுக்கோங்க இலக்கணம். இதில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே நீங்கள் வந்து போதும். சரிங்களா? இந்த இலக்கணத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், பேசிக் ஸ்ட்ராங்காக இருந்தாலே பண்ணிடலாம். நம்ம என்ன பண்ணிடலாம்னா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ஸ்கூல் புக் இலக்கணத்தை எடுக்கிறீங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் படிக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் நம்ம வந்து படிச்சிடலாம். இலக்கணம் தானே, சிக்ஸ் டு டென்த்து ஒரு மாதம் கூட தேவையில்ல. கரெக்டாக ஒரு முப்பது நாள், ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்து படிச்சிடலாம். பத்து நாள் வந்து ரீகால் பண்ணு. ஏன்னா சும்மா சும்மா இலக்கணம் வந்து நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் பேசிக்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஓகே குற்றியலுகரம்னா இதான், ஓகே பெயர் சொல், பெயர் சொல்ல என்னென்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு லைனாக ஆர்டராக படிக்கும்போது உங்களுக்கு அப்படியே மைண்டில் வந்து கொஷின் பேப்பர் பார்க்கும்போது மைண்டில் வந்து ஓடும். ஓகே, மற்றதை நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். தமிழ் வந்து இப்போதைக்கு எப்படி படி, ஃபஸ்ட்டு இந்த இலக்கணத்தை படித்து முடிச்சிடுங்க. டென்த்து வரைக்கும் அட்லீஸ்ட் டென்த் வரைக்கும் நம்ம பேசிக் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு இலக்கணத்தை படித்து முடிங்க. அடுத்தது என்ன படிக்கணும் தமிழ் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூப்பா.